Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சட்டசபை கூட்டத்தில் கருணாநிதி அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப DMK பொருளாளரான Duraimurugan கருணாநிதி அவர்களுடைய இழப்பை தாங்க முடியாம கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் கருணாநிதி அவர்களோட இருந்த நினைவுகளை பத்தியும் அவங்க தனக்கு எந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க அப்படின்றத பத்தியும் பேசினாங்க. இருதய ஆபரேஷன் பண்ணும்போது எனக்கு உயிர் கொடுத்தவர் வந்து கருணாநிதி, அப்பவே நான் செத்து போயிருந்தேன்னா கருணாநிதி என் உடல் மேல அழுதுருப்பாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா எனக்கு முன்னாடி கருணாநிதி அவர்கள் இறந்து அவங்க உடல் மேல நான் அழுவ வேண்டியாயிருச்சு. இது எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு மறுபடியும் கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே Stalin திமுகவோட நிர்வாகிகள்லாம் துரைமுருகனை வந்து சமாதானப்படுத்தி ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இப்ப ஜனவரி நாலாம் தேதி அதிகாலையில துரைமுருகனுக்கு திடீர்னு வந்து நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. சோ துரைமுருகனை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல தீவிர சிகிச்சை பிரிவுல வச்சிருக்காங்களாம். தொடர்ந்து வந்து அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே Stalin திமுகவோட மூத்த நிர்வாகிகள்லாம் துரைமுருகனை பாக்குறதுக்காண்டி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஸோ துரைமுருகனுக்கு திடீர்னு இந்த மாதிரி உடல்நலக்குறைவு ஏற்பட்ட விஷயம் திமுகவினருக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.